இப்போ ரொம்ப எளிமையாக வச்சுக்கோங்க, பாலுக்குள்ளே தான் நெய் இருக்குது. ஆனால் பாலில் நெய் இருப்பது புலப்படுவது இல்லை. அப்போ அந்த பாலுக்குள்ளே நெய்யை புலப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? அதை காய்ச்சணும், இளஞ்சூட்டில் வச்சிருக்கணும், ஏற்கனவே இருக்கிற தயிரை கொண்டு வந்து அதனோட கலக்கணும். அந்த உரை என்றதுக்கு நம்ம சொல்கிறோம், உரை ஊற்றி வைத்தல்னு வைக்கிறோம். அப்போ எது சூடாகவும் இருக்கக்கூடாது, ஆறியும் போயிருக்கக்கூடாது. அதுக்கு பேர் தான் பக்குவம். அதுக்கு பேர் இளஞ்சூட்டில் வைக்கணும்னு சொல்லுவோம். வெது வெதுன்னு இருக்க மாதிரி இருக்கணும். ஆனால் சூடாக இருந்துச்சாலும் தயிராகாது, ஒருவேளை ஆறி போச்சுனாலும் தயிராகாது. அதுதான் பக்குவ நிலை. அது மாதிரி ஆன்மாவிடத்தில் பக்குவமாகி நமக்கு எப்படி நீங்கள் நம்மளை சூடாக்கணுமா இல்லையா? பாலை என்ன சூடாக்குவது? துன்பத்தை கொடுத்து, வேதனையை கொடுத்து, தொழிலை நட்டத்தை கொடுத்து, போட்ட காசெல்லாம் கம்பெனிக்காரன் திவால்னு சொல்லி போட்டானே, கடவுளே நான் எங்கே போகட்டும், இருந்தெல்லாம் கொண்டு அங்கே போட்டுட்டனேன்னு அழுது வெந்து நொந்து நூடுல்ஸ் ஆன பிறகு இப்போ தான் சொன்னால் காதில் வாங்குற மாதிரி இருப்பான். அது வரைக்கும் இந்த பிரதோஷம் இருக்குது வாயா, இங்கே ஒரு அவினாசி அப்பர் இருக்குது, ஐயோ நான்லாம் வரல, எனக்கு பிஸ்னஸ் பயங்கர முக்கியமான வேலைன்னு ஓடிட்டு இருந்தாலும் இப்போ கொஞ்சம் என்னமோ ஒரு கோயில் சொன்னீங்களே ஏன் சாமி, அந்த கோயில் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். இப்போ தான் அந்த பக்குவம் வந்திருக்குது. எது ஏற்பட்ட நட்டம், ஏமாற்றி போட்டான், வஞ்சனை பண்ணி போட்டான், அதெல்லாம் சேர்ந்து இப்போ வேதனைப்பட்டு, இந்த வேதனை தானே துன்பத்தை தருது, துன்பம் தானே சூட்டை தருது, சூடு தானே என்ன பண்ணுது, நெஞ்சத்தை இப்படி கொதிக்க வைக்கிது. கொதிச்சங்காட்டி தான் நெஞ்சம் பக்குவம் ஆகி நிற்கிது. கொதிச்சு அப்படியே கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சு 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 இளஞ்சூட்டில் வந்து நிற்கும்போது ஐயோ அந்த மகராசன் ஒரு கோயில் சொன்னானே என்ன சொன்னான்னு கேட்போமே. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா ஏன் சாமி துன்பத்தை தராருன்னு? இன்பம் தரும்போதே கொடுத்துருந்தா வாங்கியிருப்பீங்களா என்ன? போயா அவினாசி அப்பருக்கு உனக்கு வேலை இல்லைன்னா போயான்னு போயிடும்ல. இப்போ எப்படி போச்சு அது ஏன் கேட்குறீங்க? அப்போ அந்த உயிருக்கு ஒரு அப்போ பாலுக்குள்ள முதல்ல பாலை கொதிக்க வைக்கணும். அப்புறம் உரை ஊத்துதல் என்பது ஏற்கனவே தயிரிலிருந்து ஒரு பகுதி. அதனால தான் ஞானாசிரியர் என்கிற குருநாதன் காதின் வழியாக மந்திரம் சொல்றார் பாருங்க, அவர் வழியாக வருது, அதுதான் உரை. உள்ளே போகணும், அந்த மந்திர உபதேசம் உள்ளே போய் உங்களை என்ன ஆக்கணும்? தயிர் ஆக்கணும். தயிர் ஆக்கணும் விட்டா பரவாயில்லையே, அப்புறம் மற்ற விட்டு ஒரு கடை கடைவார். நான் தீட்சைக்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தேன், தீட்சைக்கு பிறகு அதே கேட்புங்க, அது இன்னும் கஷ்டமாக இருக்குதுங்க, அடக்கடவுளே வாங்காமலே இருந்துக்கலாம் போல இருக்குதே அப்படின்னு ஒரு கஷ்டம். ஏன் போட்டு கடையிறமில்லப்ப, தயிர் விட்டு மற்ற விட்டு கடையிற மாதிரி போட்டு கடைஞ்சி எடுக்கிறாங்க ஐயா அப்படின்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெண்ணெயை திரட்டி எடுக்கணும். அப்பாடா அப்படின்னு ஆன பிறகு சட்டி எடுத்து வச்சு அடுப்பில் போட்டு கொதிக்க வைக்கணுமே. எங்க எத்தனை இருக்குது பாலுக்குள்ளே இருக்கிற நெய்யை பார்க்கறக்கே இத்தனை பாடு. என் நெஞ்சுக்குள்ளே இருக்கிற அவனை பார்க்கணுன்னா நான் எத்தனை பாடுபடணும்? சும்மா கிடைக்குமா என்ன?